வணக்கம் வெல்கம் டு ட்ரீம் லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இன்றைக்கி ட்ரீம் லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் தென்காசி மாவட்டத்திலேயே ரொம்ப டிமாண்டாக போய்கிட்டு இருக்க ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்ட் திருமல கோயில் அடிவாரத்துக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கு மொத்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸ்டண்ட் முப்பது ஏக்கர் அதில் இப்போதைக்கு பேஸ் ஒன்னில் இருபது ஏக்கர் கரெக்டான பாத வசதியோட பிரித்து சேல் பண்ணுறாங்க திருமல கோயில் ஹில் வியூவோட அடர்த்தியான மாமரங்கள் தென்னமரங்கள் நெல்லி மரங்களோட இந்த தோப்பை சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க கரெக்டான பாத வசதியும் இந்த தோப்புக்கு இருக்குது வீடியோவில் ஹைலைட் பண்ணி காட்டுற இடம் தான் பேஸ் ஒன் டோட்டலாக இருபது ஏக்கர் இருபது ஏக்கரில் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டீன் ஏக்கர்ஸ் பக்கத்தில் புக்காயிருச்சு தென்காசியை விட்டு வெளி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு தென்காசியில் எப்படியாவது ஒரு ஃபார்ம்லாண்ட் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுருப்பீங்க ஏன்னா இந்த ஊரோட கிளைமேட் அந்த மாதிரி வருஷத்தில் ஒம்பது மாதமும் மழை இருந்துக்கிட்டே இருக்கும் லைட்டாக ட்ரிஸிலாது இந்த ஏரியாவில் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த ஒரு காரணத்துக்காண்டியே தென்காசி மாவட்டத்தில் நிறைய பேர் ஃபார்ம்லாண்ட் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க உங்கள் ஆசையை நிறைவேற்றுகிற மாதிரி ஐம்பது சென்ட்லேருந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி லேண்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ப்ராப்பர்ட்டியோடய லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா பண்புலியிலருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு பண்புலி டூ மேக்கரை கோயில் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு சப் ரோடு எண்ணூறு மீட்ரு வரைக்கும் சரல் அடித்து ரெடி பண்ணியிருக்காங்க இந்த ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே கவர் ஆயிரும் சுற்றி ஃபுல்லாக ஹில் வியூவோட நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு ரிட்டைய்ட் லைஃப்பில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஃபார்மிங் லைஃப் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆர்ஃபனேஜ் வச்சு சர்வீஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும் எதனால நான் இதை தென்காசி மாவட்டத்தோட வெஸ்டர்ன் கார்ட்ஸில் இந்த பட்ஜெட்டுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த ஏரியாவை பொறுத்தறதுக்கு அறுபது டு எழுபது அடிலேயே தண்ணி வந்துடும் லொக்கேஷனோட அழகை பற்றி சொல்லணுன்னு அவசியமே இல்லை சுற்றி ஃபுல்லாக மலைகளோட இந்த ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் மொத்தமாக வாங்குறவங்களுக்கு கிணறு போர் ஃப்ரீ இபி சர்வீஸோடு எடுத்துக்கலாம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு கட்டி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும் நம்ம லொக்கேஷன்லேருந்து மேக்கரை அடைவினார் டேம் மூணு கிலோமீட்டர் தூரத்துலையும் குற்றாலம் ஒம்பது கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்குது இந்த லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே நிறைய என்டர்டெயின்மெண்ட்டான ஸ்பாட்ஸும் இருக்குது மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே மேற்கரை அம்யூஸ்மெண்ட் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் ஸ்பாட் இருக்குது இந்த இடத்தை சுற்றி உள்ள ஊர்கள் ஃபுல்லாகவே ரொம்பவும் பசுமையாகவும் செழிப்பாகவும் இருக்குது நீங்கள் வீடியோஸில் பார்த்தாலே தெரியும் எந்த லெவலுக்கு இடங்கள் ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி லொக்கேஷன் எல்லாமே நீங்கள் படத்தில் தான் பார்த்துருக்க முடியும் இந்த ரூட் மேக்கரை அடைவியனா போகிற ரூட் ரெண்டு பக்கமும் பசுமையான வயல் சென்ட்ரலில் ரோடு ஒரு பக்கம் லைஃப்பை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும் உள்ளே நிறைய டெவலப்மெண்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது வீடியோவோட எண்ட்டில் அதை ஃபுல்லுத்தையுமே நான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் மாமரங்கள் நெல்லி மரங்கள் தான் நிறைஞ்சிருக்குது ரெசார்ட் காட்டேஜஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும் சுற்றி ஃபுல்லாக நல்ல ஒரு ஹில் வியூ இருக்கிறதுனால கிளைண்ட்ஸ் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது பக்கத்துலேயே மேக்கரை அடைவினைனார் டேமும் இருக்குது அந்த லொக்கேஷனில் நிறையா ப்ரைவேட் ஃபால்ஸும் அமைஞ்சிருக்கிறதுனால டூரிஸ்ட் அதிகமாக வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக இந்த லொக்கேஷன் மாறிட்டுருக்குது ஒரு யூனிக் ஸ்டைலில் ரெசார்ட் காட்டேஜஸ் கட்டி கொண்டு போகிறவங்களுக்கு இந்த லொக்கேஷனில் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜேர்னி இருக்கும் பேஸ் டூ பேஸ் த்ரீனு எக்ஸ்டென்ஷன் கண்டிப்பாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கு ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணி பாருங்கள் லொக்கேஷனை பேஸ் டூ வந்த பிறகு இன்ஃபார்ம் பண்ணுறோம் ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்க பட்சத்தில் நாலு திசையிலையும் சர்வே பண்ணி கல் ஊனி கொடுத்துருவாங்க இந்த பூமியோட மண் வளத்தை பற்றி பார்த்தோன்னா நல்ல ஒரு செம்மண் பூமி பக்கத்து தோட்டத்தில் உங்களுக்கு ஸ்டார் பன்னீர் கொய்யாக்கா இந்த மாதிரி எக்கச்சக்க வெரைட்டிஸான பழங்கள் போட்டு நல்ல ஒரு ஈல்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க ஃபார்மிங் பண்ணி ஈல்டிங் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்பாட் ரொம்ப நல்லாவே ஷூட் ஆகும் அதே நேரத்தில் கேட்ரிங் ஃபார்ம் வச்சு ஈல்டிங் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வச்சு ஈல்டிங் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும் பக்கத்துலையே ஒரு கேரளா கிளைண்ட் ஒருத்தங்க மாடு மாடு பண்ண வச்சு நல்ல ஒரு ஹீல்டிங் எடுத்துட்டுருக்கு நம்ம இடத்துக்குள்ளே வர சின்ன மலை ட்ரக்கிங் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த லொக்கேஷனை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த லொக்கேஷனில் நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் டோட்டலாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு போர் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸோட லொக்கேஷன்ஸ் இருக்குது தென்காசி மாவட்டத்தில் கிணறு இபி சர்வீஸோட லேண்ட் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் சுற்றி விசாரித்து பார்த்தாலும் கண்டிப்பாக கிடைக்காது அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கண்டிப்பாக சான்ஸே கிடையாது நம்ம தோப்புக்கு அடுத்தபடியாகவே கோயில் இடங்கள் தான் இருக்குது அதையுமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் மாமரங்கள் ஃபுல்லாகவே சீசனுக்கு பூத்து காய்க்கு தயாராக இருக்குது மருந்துகள்லாம் அடிச்சிட்ருக்காங்க தோப்பை வந்து சைட் விசிட் பண்ணாலே தெரியும் மரங்கள் ஃபுல்லாகவே எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியோட எண்ட்லேயே ஒரு நூறு வருஷம் பழமையான அத்திமரமும் சிவன் கோயிலும் இருக்குது இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்க்குறது நம்ம இடத்துக்கு பக்கத்து தோட்டம் நல்ல பன்னீர் கொய்யாக்கா ஸ்டார் பழங்கள் இந்த மாதிரி எக்கச்சக்க பயிர்கள் போட்டு நல்ல ஒரு ஹீல்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க பக்கத்து தோட்டத்தில் நீங்கள் இப்போ இந்த லொக்கேஷனில் ஒரு ஏக்கர் வாங்கினீங்கன்னா உங்களோட இடத்துக்குள்ளேயே கார் வந்துடும் அந்தளவுக்கு பாதைகள் ஃபுல்லாகவே தெளிவாக வேலை பார்த்துட்ருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஒரு நாளும் டெவலப்மெண்ட்டுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்யூச்சரில் ப்ளாட்டோட ரேட்ஸை விட ஃபார்ம் லேண்டோட ரேட்ஸ் தான் ரொம்ப அதிகமாக போகுது ஃபார்ம் ஃபார்ம்லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க சீசன் வர்றதுக்கு முன்னாடியே மாமரங்கள்லாம் பூக்கள் பூத்து கொடுங்குறத நீங்கள் வீடியோஸில் கண்ணால் பார்க்கலாம் இந்த லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ப்ராப்பர்ட்டீஸ் ஃபுல்லாகவே டெய்லி ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு சொல்லிவிட்டு புக் இருக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம் ப்ராப்பர்ட்டி பற்றினா வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம் ப்ராப்பர்ட்டியை வந்து உடனே சைட் விசிட் பண்ணி பாருங்கள் பிடிச்சிருக்க பட்சத்தில் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணலாம் ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு திருமலை கோயில் லொக்கேஷன் சொல்லிவிட்டு டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கான பாதை நல்ல ஒரு சரல் ரோட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு நாளாக தென்காசியில் நல்ல ஒரு மலை ரோட் ஆனால் எந்த டேமேஜும் ஆகலை மாந்தோப்பு தென்னந்தோப்புன்னு சொல்லிட்டு நிறைய செழிப்பான லொக்கேஷன் இருக்குது சில லொக்கேஷனில் மரங்கள் கம்மியாக இருக்குது சில லொக்கேஷனில் மரங்கள் செழிப்பாக இருக்கிற ஸ்பாட் வேணுன்னு கண்டிப்பாக நீங்கள் தான் சூஸ் பண்ணுவீங்க ஆனால் அதுக்கு அந்த ஸ்பாட் கண்டிப்பாக இருக்கணும் அதனால் ப்ராப்பர்ட்டியை உடனே வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள் நல்ல ஒரு மரங்களோடு இருக்கிற ஸ்பாட்டுக்கு நல்ல ஒரு குத்தகை அமௌண்ட் இன்கம்மாக வந்துட்டுருக்கு உங்களோட ஸ்பாட்டில் மரங்கள் இருக்கிற பட்சத்தில் நல்ல ஒரு குத்தகைக்காரர்கிட்ட கொடுத்து இன்கமும் எடுத்துக்கலாம் வீடியோஸில் முன்னாடியே சொன்ன மாதிரி கேட்டில் ஃபார்ம் வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன் சுற்றி ஃபுல்லாகவே ஆடு மாடுகளோட இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல் ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க ஃபிக்சட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான் ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா கூச்சப்படாமல் ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் தேங்க் யூ இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்